ஸ்கூலில் நான் கேட்ட அந்த புனிதர் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அது வேறு யாரும் இல்லை, செயின்ட் பிரான்சிஸ் அசிசி. போன போப்பாண்டவர் வந்து லாஸ்ட் போப்பாண்டவர் வந்து இ- இவரோட பேரில் தான் வந்து பதவியேற்றார். பிரான்சிஸ் அஹ், சபையோட பிரான்சிஸ்கன் ஆர்டரோட ஃபவுண்டர் வந்து இவர் தான். இவர் வந்து கன்ஃபெஸர் ஆஃப் ஃபெய்த், அதுக்கப்புறம் ஸ்டிக்மட்டிஸ்ட்டுன்ற மாதிரி பல விதமான இதில் வாழ்ந்த ஒரு எளிமையான துறவி. இவர் ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தவர். பிறந்து அவரோட பெற்றோரோட வாழ்ந்துன்னு இருக்காரு. உலகமே தெரியாமல் பொத்தி பொத்தி வளர்க்கப்பட்டவர் இவர். ஆனால் இவர் வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால் வந்து இவர் ட்ராவல் பண்ணும்போது ஒரு புவர் பிச்சைக்காரனை வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு ஏற்படுது. அவங்கள அதிலும் குறிப்பாக ரொம்ப கடூரமான நோய் வாய்ப்பட்டு காயங்களோட ஒரு ஆளை பார்க்குறாரு. அதை பார்த்ததும் வந்து அவருக்கு மனசு ஏதோ வலிக்குது. அவர் வந்து அவர் வந்து அந்த காயங்களை பார்த்து, அந்த ஆட்களை பார்த்து, அவர் அந்த மாதிரி பார்த்ததே இல்லை. அவங்கள பார்த்து ரொம்ப பயப்படுறாரு. இதை போய் அவங்க வீட்டில் சொல்கிறாரு. அவங்கெல்லாம் புவர் பீப்புள் அப்படின்னு பேசுகிறாங்க. இப்போ இவர் அதே சிந்தனையாகவே இருக்கிறாரு. ஒரு முறை இவர் வந்து ஒரு போருக்கு போயின்னு இருக்கும்போது ஒரு ஆண்டவரோட குரலை கேட்குறாரு. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாருன்னா, போய் இவருக்கு உள்ளது எல்லாத்தையும் விற்று கொடுக்குற மாதிரி இவருக்கு இருக்கிற சொத்து, இவரோட துணிமணிகள் எல்லாத்தையும் ஏழைகளுக்கு பகிர்றாரு. இதை பார்த்து அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப கோவப்பட்டு இவரை வந்து வெளியே போக சொல்லிடுறாரு அவங்க அப்பா. இவர் வந்து கோயிலேருந்து ப அப்போல்லாம் பிஷப் தான் வந்து நடுநிலை வகிச்சு தீர்ப்பு கொடுப்பாரு. அவர்கிட்ட போய் கேட்குறாங்க. அவர் தீர்ப்பு கொடுத்து நீ பண்ணுற தப்புன்னு சொல்கிறாரு. அப்போனா நான் நான் கடவுள்கிட்ட தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு அவர் சொன்னதும் வந்து நீ அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு போன்னு சொன்னதும் கடைசியாக போட்டுட்டு இருந்த துணி முதல் கொண்டு கழட்டி கொடுத்து அம்மனமாக அவர் வந்து காட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் ஒரு இடிந்து கிடந்த கோயிலை வந்து கட்ட சொல்லி தான் ஆண்டவரோட குரலை ஏற்கனவே கேட்டார். அந்த கோயிலை வந்து அவர் கட்டுறாரு. அந்த கோயிலை கட்டி அந்த இடத்துல வாழறாரு. இவரோட எளிமையான வாழ்க்கைகளை பார்த்து இவரை நிறைய துறவிகள் பின்பற்றுறாங்க. பிற்காலத்தில் அதுதான் பெரிய சபையாக மாறுது. இதை பற்றி டீட்டெயில் வீடியோ வந்து நான் கம்மிங் வீடியோவில் வந்து போடுறேன். எளிமையின் சிகரம், இயற்கையின் பாதுகாவலர், அந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த ஐந்து திருக்காயங்களை பெற்ற புனிதர் Francis of Assisi. Praise Lord. இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.